உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிரடியாக ஒரு அறிக்கை மாதிரி கொடுத்துருக்காரு. என்னன்னா, இவர் ஏற்கனவே நார்த் ஈஸ்டில் பல போராளி குழுக்கள், பிரிவினைவாத குழுக்கள் ஆயுதம் ஏந்தி போராடின அவங்களெல்லாம் கூட பேச்சுவார்த்தை நடத்தி உங்களுடைய ஆயுதங்கள்லாம் நீங்கள் போடுங்க, தேசிய நீரோட்டத்தில் சேருங்க அப்படின்னு சொன்னால் பலர் வந்து ஒரு கட்சி அமைப்பாக தொடங்கி அவங்க இப்போ வந்து கூட்டணியிலேயே கூட இருந்து ஆட்சி அதிகாரத்தில் கூட வந்துட்டாங்க. ஆனால் தொடர்ச்சியாக இந்த மாவோயிஸ்டுகள், நெக்சலைட்டுகள் வந்து ஆயுதம் தாங்கி தான் நாங்கள் போராடுவோம். குறிப்பாக இந்த சத்தீஸ்கர், மத்திய பிரதேசில் ஒரு இடம், அதே போல் மகாராஷ்டிராவில் ஒரு சில பகுதிகள், ஆந்திராவில் இப்படி இப்படி பார்த்துருக்கோம். இங்கே தொடர்ந்து ஆயுதம் தாங்கி போராடுறது, அங்கங்கே சிஆர்பிஎஃப் இந்த போலீஸ்காரர்களை கண்ணி வெடி வச்சு கொலை செய்கிறது இப்படி இருந்தாங்க. இப்பொழுதும் நாங்கள் தயாராக இருக்கிறோம், நீங்கள் ஆயுதத்தெல்லாம் போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி நீங்களும் தேசிய நீரோட்டத்தில் சேரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நாங்கள் துப்பாக்கியை தூக்குன அதை நாங்கள் நிறுத்த கீழே போட மாட்டோம் அப்படின்னா தோட்டாக்கள் தோட்டாக்களோடு தான் பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
போர் நிறுத்தம்
இதற்கு டி ராஜா கொதிச்சு போயிருக்கிறாரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க
அது அதுல அமித்ஷா இன்னொன்னு சொல்லியிருக்காரு, நீங்க மரியாதையா ஆயுதத்தெல்லாம் ஒப்படைச்சு சரண்டர் ஆயிட்டீங்கன்னா ஒரே ஒரு தோட்டா கூட உங்க மேல பாயாது. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த கம்யூனிஸ்ட் அந்த மாவோயிஸ்ட்னு அதை நம்ம ஐசோலேட் பண்ணுவோம், அதெல்லாம் இல்லை, அப்படிலாம் கிடையாது.
நீங்க? இல்லை, அது போராளி குழுக்கள் தனி, அரசியல் கட்சி தனின்னு பார்க்க மாட்டீங்க.
இவங்களே அவங்கள ஆப்ரேட் பண்ணலாம். உங்களுக்கு தெரியுமா ஆப்ரேட் பண்ணலன்னு? எனக்கு தெரியாதுங்க. நான் இன்னொன்னு சொல்றேன், ஏன் இவங்க செய்யக்கூடாது, செஞ்சிருக்க மாட்டாங்க.
இல்லை, நீங்க வந்து யானைக்கு ஏறானா குதிரை, இவங்களுடைய கொடியும் சேப்பு, அவங்க வச்சிருக்கிறதும் சேப்பு அப்படிங்கிறது.
ஏன் பிரமோத் முத்தாலிக் ஸ்ரீராம் சேனான்னு தனியா வச்சிருக்கும் போது அவன் வந்து சங்க பரிவார்னு சொல்லுவ, வேற எவனோ எங்கேயோ பண்ணாக்கா அதுக்கு சங்க காவி கொடி வச்சிருந்தான்னா சங்க பரிவார்ம்ப. நான் சொல்லக்கூடாதா? நீயும் செங்கொடி அவனும் செங்கொடி, நீயும் மார்க்ஸ் அவனும் மார்க்ஸ், நீயும் எங்கல்ஸ் அவனும் எங்கல்ஸ், நீயும் மாவோ அவனும் மாவோ. அப்புறம் எப்படி நீ செக்ரிகேட் பண்ண சொல்றீங்க? நீங்க இங்க இருந்து ஜென்ராம்ல இருந்து எத்தனை பயலுக வந்து சிவில் வார் வரணுங்கிற மாதிரி பேசுறான். ஜனநாயக முறையே ஜனநாயகத்தன்மையோடு இருக்கக்கூடிய பாரத நாடு கெட்ட நாடா? மசூதிகளுக்கெல்லாம் பாதுகாப்பு வழங்கி இஸ்லாமியர்கள் எல்லாம் சமமாக நடத்தும் பாரத நாடு மதவெறியர்கள் நாடா? ஆனா மசூதியே நீ வைக்க கூடாது, மசூதி இருந்தா கூட நீ அமைதியா தொழுதுக, கூம்போடைய ஸ்பீக்கர் கட்டக்கூடாது, உன்னுடைய ரிலீஜியஸ் இதோட நீ வெளியில பொது வெளியில நடமாடக்கூடாதுன்னு சொல்ற,
ரம்ஜான் நோன்பு கூட வைக்க கூடாது.
வைக்க கூடாது பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. அப்படி இருக்கிற சீனா வந்து இவங்களுக்கு வசதியா? நீ உண்ட வீட்டுக்கு இரண்டகம் பண்ற ஒன் நீ இப்படி பேசும்போது நான் எப்படி உன்னை நான் வந்து நல்லவன் நான் சர்டிபிகேட் கொடுப்பேன்? நீ ப்ரூவ் பண்ணு, உனக்கு அவனுக்கு சம்பந்தம் இல்லைன்னு. உனக்கு அவனுக்கு தான் சம்பந்தம் இல்லை, பின்ன என்ன ஹைகோர்ட்டுக்கு அவனை நீ சப்போர்ட் பண்ற?
இது லாஜிக்கலான கேள்வி இல்லைன்னா சொல்லுங்க, நான் திருத்திக்கிறேன் என் கருத்தை. அதனால டி ராஜாவே இன்ஃபேக்ட் இதுக்காக டி ராஜாவையே என்னையே விசாரிக்கணும்ன்றேன் நான்.
இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஆர்எஸ்எஸும் பாஜகவும் ஒரு மோசமான கொள்கை முன்னிறுத்துகிறார்கள். காங்கிரஸ் முக்த பாரத் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க, இப்பொழுது மாவோயிஸ்ட் நெக்சலைட் முக்த பாரத் அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு. நாளைக்கு கம்யூனிஸ்ட் முக்த பாரத்னு சொல்லிடுவாங்க.
கண்டிப்பா சொல்லணும்ன்ற. இத்தனை நாள் ஏன் சொல்லல? நம்ம கேள்வியே அதான். ஏன்னா அந்த கம்யூனிஸ்ட மாதிரி ஒரு ராமகோபாலன் சொன்னதுதான், ஒரு தீர்க்கதரிசி வாந்தி எடுத்ததை ரெண்டு ஜென்மம் தான் திங்கும், ஒண்ணு நாய், இன்னொன்னு கம்யூனிஸ்ட். என்ன ஜி இவ்வளவு கடுமையா நீங்க சொல்றீங்களேன்னா, நீ நல்லா கவனிச்சு பாரு, வாந்தி எடுத்து திங்கிற பயலு நாய் ஜென்ம, நாயாவது நன்றி உள்ளது, இவனுக்கு வெறி பிடித்த நாய் அப்படின்னு ராமகோபாலன்ஜி சொல்லுவார். அவருடைய சிஷ்ய நாம அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இதுல காங்கிரஸ் தான் முக்து பாரத்னு சொன்னான்னு சொல்றாங்கல்ல, அதே காங்கிரஸ் தான் இந்த மாவோயிஸ்ட் கோம்பிங் ஆபரேஷனை ஆரம்பிச்சு வச்சது யாரு? காங்கிரஸ் ஆட்சி.
காங்கிரஸ் தான்.
காங்கிரஸ் ஆரம்பித்து வைத்ததை இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. தகவல் அறியும் உரிமை சட்டம், ஆதார் கார்டு, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள், நீட்டு, இந்த மாதிரி
அவங்க அவங்கள அறியாம சில நல்ல விஷயங்கள்
நல்லது பண்ணாங்க. அந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுக்கிறது பிஜேபி. அதை முன்னெடுக்கும் போது நீ முன்னெடுக்கிறவனை திட்டுறேன்னா ஆரம்பிச்சவனை ஏன் ஏச மாட்டுற? இப்ப இவங்க ஏன் சாய்ஸ்ல காங்கிரஸை விடுறாங்க? நம்மளுக்கு இந்த டவுட்லாம் வருதும்ல. அதே மாதிரி இன்னைக்கு கம்யூனிஸ்ட் முக்து பாரத், டேய் நீ இருந்தா உன்னை முக்து பாரத்னு சொல்ல, நோட்டாவோட கம்மியா ஓட்டு வாங்குற பைய புள்ளி ஒரு பர்சன்ட் அகில இந்திய அளவுல ஓட்டார் வச்சிருக்கிற பயலுக.
பாராளுமன்றத்துல
ஆனா அது கூட இவனு இருக்கக்கூடாது. ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் போன்று புள்ளி ஜீரோ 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 ஒரு பர்சன்ட் வாங்கினா கூட அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம், நான் வந்து இந்த சித்தாந்தம் தான் இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன். இந்த சித்தாந்தத்தை சுமப்பவர்கள் நீங்க முப்பது நாற்பது வருஷம் முன்னாடினா அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நான் எதுக்கு பின்னோக்கி போவானே, நான் கரண்ட்ல பேசுறேன். அதனால இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தமானது முற்றிலுமாக பாரத தேசத்திலிருந்து அழிக்கப்பட வேண்டும். அதற்கு முன்பாக இந்த மாவோயிஸ்ட், லெனினிஸ்ட், எம்எல் அப்படின்னு விதவிதமான பேர்ல இவனுங்க வந்து நாடு முழுக்க கன்னிவெடி தாக்குதல எழுபது பேர் எண்பது பேர் ராணுவ வீரர்கள் செத்ததை பாக்குறோம், சிஆர்பிஎஃப் வீரர்கள் செத்ததை பாக்குறோம். தமிழ்நாட்டிலேயே தருமபுரியில வால்டர் தேவாரம் காலத்துலதான் இந்த நக்சல்பாரிகள் அடக்கி ஒடுக்கப்பட்டார்கள். ஆனால் மீண்டும் நக்சல்பாரிகளை உருவாக்கும் வேலைக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ இந்த பொம்மை முதல்வர் துணை போகின்றாரோ என்ற அச்சம் எனக்கு இருக்கின்றது.
இல்ல. இப்ப டி ராஜா என்ன சொல்றாரு, அவங்க தான் பேச்சுவார்த்தைக்கு தயாரா இருக்காங்களே, நீங்க ஒத்துக்கங்க அப்படின்னு ஒரு
என்ன கண்டிஷன்? நீ என்ன கண்டிஷன் போடுறது? ஆயுதத்தெல்லாம் விட்டு வரான்னா நாங்க ஆயுதத்தை ஒப்படைக்க மாட்டோம், ஆனா பேச்சுவார்த்தைக்கு வரோம். அதுல வந்து அமித்ஷா சொல்றது மிக மிக சரியான ஒரு விஷயம். நீ ஆயுதத்தை ஒப்படைச்சா பேச்சுவார்த்தை எல்லாம் கிடையாது, சரண்டர் ஆகணும், அவ்வளவுதான். புல்லட்டுக்கு புல்லட். பேச்சுவார்த்தைன்னா ஈக்குவல் ஃபுட்டேஜில் தான் பேசணும். நீ ஆயுதத்தை வச்சிட்டு இருப்ப, அதுக்கப்புறம் நாங்க வெறுங்கையோட வந்து பேசணும், இதெல்லாம் நடக்காது. இது இது வந்து உண்மையிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள கம்ப்ளீட்டா அந்த மாவோயிஸ்ட் நக்சல்ஸ் அழி அழித்து ஒழிப்போங்கிறாங்க. அவ்வளவு நாள் கூட எடுத்துக்கூடாதுங்க. முடிஞ்சா இதுக்கு ஆதரிக்கிறவங்களெல்லாம் உள்ள தூக்கி போடணும்னா உள்ள தூக்கி போடணும், பேன் பண்ணோம்னா பேன் பண்ணோம். பல்வேறு திரைப்படங்கள்ல கூட இந்த அர்பன் நக்சல்ஸை வச்சு இவங்க இது பண்றாங்க.
இப்ப தமிழ்ல கூட தண்டகாருண்யம்னு ஏதோ ஒரு
தண்டகாரண்யம்னு ஒரு படம், இன்னொரு படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து ஒரு டீசல் வாசனையோட வர படங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நக்சலிசத்தை ஆதரிக்கிற மாதிரி தான் இவங்க வராங்க. இதுல வந்து நக்கீரன் கோபால், ஹிந்து ராம், ஜென் ராம், டி ராஜா போன்றவர்கள் எல்லாமும் அவங்களெல்லாம் கண்காணிக்கணும். இந்த என்ஐஏ வந்து இவங்களெல்லாம் கண்காணிக்கணும். ஏன்னா இவங்க வந்து இவங்கெல்லாம் சமுதாயத்துக்கு எதிரான வேலையை செய்கின்றார்களா, சமுதாயத்தில் எவ்வளவு பெரிய இடத்தில் இவர்கள் இருக்கின்றார்கள். நாம என்ன சண்முகத்தை பே சண்முகத்தை போய் என்ஐஏ கண்காணிக்கணும்னு சொல்றோம், நாம என்ன நல்ல கண்ணு போய் கண்காணிக்கணும்னா சொல்றோம், நாம ஜி ராமகிருஷ்ணன் கண்காணிக்கணும்னா சொல்றோம், நாம இவரு படையாச்சி இருக்காரு சிதம்பரம் எம்எல்ஏ வந்த பாலகிருஷ்ண படையாச்சி அவரை கண்காணிக்கணும்னு நாம சொல்றோம்.
பாலகிருஷ்ணன்
ஏன்னா அவரே,
பாலகிருஷ்ணன் அவர் எதுக்கு பாலகிருஷ்ணன் படையாச்சு?
நான் காமிக்கிறேங்க உங்களுக்கு உதாரணம், பாலகிருஷ்ண படையாச்சின்னு வால் ரைட்டிங்ல அழிச்சதை திரும்பியும் எழுத சொன்னாரு. நான் அந்த வால் ரைட்டிங் நான் வச்சிருக்கேன். நான் கஞ்சி தொட்டி திரும்புற இடத்துல அவரே சொன்னது, அது கூட்டணியில இருந்த போது அதை எழுதுங்கன்னு சொல்லி இன்சிஸ்ட் பண்ணி வந்தார். அதனால தான் சொல்றேன், எனக்கு என்ன வந்திருக்கு. அதனால அவரு ஓட்டுக்குங்கும் போது அவரு இது அந்த மாதிரி பேச பேரை வச்சுப்பாரு. அதனால இப்ப மட்டும் மாட்டாரா? அதனால எல்லா நேரத்திலையும் நீ எப்படி ஓட்டுக்காக வேஷம் போடுறியோ அதே வேஷத்தோட ஒண்ணு இழுத்துட்டு வருவோம் நாங்க. அதனால இவங்களெல்லாமும் கண்காணிக்கணும் நாம சொல்லலையே. நாம சொல்றது யாரு? ஹிந்து ராமு, நக்கீரன் கோபாலு, ஜென் ராமு, டி ராஜா, இன்னும் வேற யாரு யாரெல்லாம் மாவோக்கு ஆதரவா பேசுறாங்களோ அவங்களெல்லாம் கண்காணிக்கணும்னு தான் சொல்லுவோம். மிக அருமையான விஷயத்தை அமித்ஷா முன்னெடுக்கிறார். அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகள்.